Hello friends, welcome to Tamil Tutorials World. நாங்கள் நைஸ் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, என்கிட்ட ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, லோ குவாலிட்டி பிக்சரை நம்ம வந்து எப்படி ஹை குவாலிட்டி பிக்சராக சேஞ்ச் பண்ணுறது அதை பற்றி சொல்லுங்கள் அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி நான் வந்து டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் பிசியில் photoshop ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து ஏதாவது ஒரு image வந்து நான் ப்ரௌஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த image பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வந்து பெருசாக கிடையாது, ஒரு நார்மல் குவாலிட்டி தான் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம இதை தான் நம்ம வந்து ஹை குவாலிட்டி பிக்சரை நம்ம வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ எப்படி சேஞ்ச் பண்ணுறதை பற்றி நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த image வந்து நம்ம டூப்ளிகேட் பண்ணிக்கலாம். ஸோ லேயரில் போய் ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா டூப்ளிகேட் லேயர் ஆப்ஷன் வரும். ஓகே கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து லேயர் வந்து டூப்ளிகேட் ஆயிரும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ என்கிட்ட நிறையா பேர் சொன்னாங்க, ஸோ நீங்கள் வந்து ஃபில்டரில் போய் ஷார்பன் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து image வந்து குவாலிட்டி சேஞ்ச் ஆகும் அந்த மாதிரி சொன்னாங்க. இப்போ நான் பண்ணுற என்னென்னு நீங்களே பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து ஷார்பன் வந்து அதிகமாக கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து நாய்ஸ் தான் அதிகமாகும், ஃபோட்டோவோட குவாலிட்டி வந்து அதிகமாக கிடைக்காது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ட்ரிக்ஸ் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் குவாலிட்டியை சேஞ்ச் பண்ணுறதில்ல, அது எப்படி பண்ணுறதை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நார்மலான பிக்சர் தான் வச்சுருக்கோம். ஸோ இப்போ நான் வந்து அன்டூ பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆல்ட் ஜெட் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து image வந்து அன்டூ ஆகும். இப்போ டூப்ளிகேட் பண்ண லேயரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க, பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு தான் நம்ம வந்து ஃபில்டர் ஆட் பண்ண போகிறோம். ஃபில்டர் அந்த மெனுவை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். இதில் பாட்டமில் பார்த்தீங்கன்னா அதர் அப்படிங்கிற கேட்டகரியில் ஹை பாஸ் அப்படிங்கிற ஒரு ஃபில்டர் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ரேடியஸ் வந்து நிறையா இது கொடுத்துருப்பாங்க. மினிமம் வந்து நீங்கள் ஒரு டென் ஆர் டுவெல் கொடுத்துக்கோங்க, உங்கள் இமேஜுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து டென் கொடுக்குறேன். கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து பிக்சர் இந்த மாதிரி கன்வெர்ட் ஆயிரும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுக்கப்புறம் வியூ மோடில் பார்த்தீங்கன்னா நார்மலில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா லீனியர் லைட்னு கொடுத்துருப்பாங்க. இந்த எஃபெக்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இப்போ நான் ஓகே கொடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து image வந்து இந்த மாதிரி கன்வெர்ட் ஆயிரும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒப்பாசிட்டியை மட்டும் நீங்கள் வந்து இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ஹை குவாலிட்டி பிக்சராக நமக்கு வந்து கன்வெர்ட் ஆயிரும். இப்போ பாருங்கள், நான் குறைக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும் உங்களுக்கே தெரியும். நீங்கள் வந்து உங்கள் image தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க, உங்களுக்கே தெரியும். நீங்கள் ஜஸ்ட் ஒப்பாசிட்டி மட்டும் நீங்கள் வந்து குறைச்சிங்கன்னா நமக்கு வந்து image வந்து ஹை குவாலிட்டி பிக்சர் மாதிரி நமக்கு வந்து கன்வெர்ட் ஆயிரும், பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் வந்து பிஃபோருக்கும் ஆஃப்டருக்கும் நான் வந்து வித்தியாசம் காமிக்கிறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இது பிஃபோர், இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹை குவாலிட்டி பிக்சர் மாதிரி நமக்கு வந்து கன்வெர்ட் ஆயிடுச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து உங்கள் ஓன் image நீங்கள் வந்து ஒர்க் பண்ணும்போது ஸோ உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க உங்கள் ஒப்பாசிட்டியை, பார்த்தீங்கன்னா தெரியும். நான் இன்னும் கொஞ்சம் குறைக்கிறேன். ஸோ ஒப்பாசிட்டி அதிகமாக இருந்தால் நமக்கு வந்து கிளாரிட்டி வந்து ரொம்ப பிரைட்னஸாக இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ நீங்கள் வந்து ஒப்பாசிட்டி வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் இமேஜை நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம்.
ஃபைலில் நீங்கள் போய் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி நான் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் காமிக்கிறேன் இப்போ பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், நியூ ஓல்டுன்னு நான் வந்து ரெண்டு பிக்சர் நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஓல்டு பிக்சர் பார்த்தீங்கன்னா தெரியும், கிளாரிட்டி எல்லாமே பிளரான மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து நியூ image நான் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு வந்து குவாலிட்டி எல்லாமே நமக்கு வந்து இம்ப்ரூவ் ஆகி நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து லோ குவாலிட்டி பிக்சரை நம்ம வந்து ஹை குவாலிட்டி பிக்சரை ஈஸியாகவே கன்வெர்ட் பண்ண முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.